கொஞ்சம் கிரிட்டிக்கலான கேள்வி, நீங்க எப்படி பதில் சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியல.
சொல்லுங்க.
ஆனா நீங்க சொல்லிருவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, பொதுவாவே இப்ப நான் ரோம்ல இருக்கேன். ரோம்ல பாத்தீங்க அப்படின்னா எங்க பார்த்தாலும் மலையாளி ஹோட்டல் இருக்கும். அதான் நம்ம சொல்லும்போது மலையாளி இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க மலையாளத்துல எங்கேயுமே எதுவும் எழுதப்பட்ட மாதிரி தெரியல. அமைதி காக்கவும் தமிழ் எழுதியிருக்கு, திருப்பலிக்கு இன்டென்ஷன் கருத்து கொடுக்க போனா அங்கேயும் தமிழ் எழுதப்பட்டிருக்கு. எப்படி மலையாளம் இல்லாம தமிழ் இங்க வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருந்துச்சு. எப்படி பதில் சொல்றீங்கன்னு தெரியல.
2000 ஆண்டுல இருந்து தமிழ் மக்களுடைய வருகை எண்ணிக்கையில பெருந்தொகையை அதிகரிச்சிட்டுங்க.
ஓகே.
அப்ப இந்த நீதி செய்யணும், வருகிற மக்களுக்கு நீதி செய்யணும். அதனால இங்க பொறுப்பா இருந்தவர்கள் ரெக்டர், அவரோடு இருந்த இன்டர்நேஷனல் பாஸ்டருக்கு பொறுப்பா இருந்தவர் மொன்சிஞ்சர் ஜேவியர் டாரோட், அவர்களுடைய உந்துதலின் பேர்ல அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஒப்பீடு செய்யும் பொழுது நாங்க எண்ணிக்கையில மிகவும் அதிகமா இருந்தோம்.
நம்ம
ஆனபடியினாலதான் அந்த மலையாளம் அந்த அந்த தமிழ்
அங்கீகாரத்தை பெறல, நம்ம
மலையாளம் அந்த அளவுக்கு மலையாளம் அவங்கள கேப்சர் பண்ணல. ஆனா தமிழ் வந்து நிறைய இருந்து இப்ப அந்த அவங்களுக்கு அது மிகுந்த மன நிறைவு, மிகுந்த சந்தோஷம். ஆசிய மொழியில முதல் மொழியாக, முதல் மொழியா அங்கீகரிச்சிருக்காங்க.
ஓ, ஆசியாவிலே நம்ம தான் சூப்பர் சூப்பர் தந்தை, சூப்பர்.